அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சுமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி நம்ம பரபரப்பான செய்திகளை நம்ம ஒரு சில விஷயங்களை பேச வேண்டியது இருக்கிறது. ரஃபா பகுதியில் மீண்டும் இஸ்ரேல் ஒரு சில தாக்குதல்களை முன்னெடுத்திருக்காங்க. அது இல்லாமல் இஸ்ரேல் கொடுத்த அறிக்கைக்கும் ஒரு சில சம்பவம் வந்து வேறு விதமாக நடந்திருக்கிறது. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பெரிய அளவுக்கு பார்க்க போகிறோம். உக்ரைன் கண்டிப்பாக நாங்கள் வின் பண்ணிடுவோன்ற மாதிரி ஜெலன்ஸ்கி இன்றைக்கி அறைகூவல் விடுத்திருக்கிறாரு அமெரிக்கா உதவிக்கு அப்புறம். ஸோ நிறைய நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம். தயாராக இருந்துக்கோங்க. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். நேற்று ரஃபா பகுதியில் மக்கள் இருக்கிற ஒரு பகுதிக்கு கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி ஒரு கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், பெரிய ஒரு தாக்குதல், ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த தாக்குதலில் ஆல்மோஸ்ட் 22 பேர் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. அந்த 22 பேர்த்தில் 16லேருந்து 15லேருந்து 16 வரைக்கும் குழந்தைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதல் மட்டும் இல்லாமல் ரஃபா பகுதியில் இன்னும் ஒரு சில ஆப்ரேஷன்லாம் வந்து நிகழ்த்தப்பட்டது. ஸோ இந்த தாக்குதலில் என்ன மாதிரியான ஊடகங்கள் வந்து பிரதிபலிச்சிருக்காங்க அப்படின்னாங்கன்னா, அமெரிக்கா கொடுத்த ஆஃபர் இது. அமெரிக்கா கொடுத்த ஆஃபர் அப்படின்னா, நீங்கள் ஈரான் மீது இப்பொழுதுக்கு தாக்கல் நடத்த வேண்டாம், வேணும்னா நீங்கள் ரஃபா பகுதியில் இன்னும் கொஞ்சம் நிலைமையை கடுமையாக்குங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சமாளிச்சுக்கிறோம். ஆனால் இப்போது நிலைமைக்கு ஈரான் மீது நீங்கள் தாக்கல் நடத்துறீங்க அப்படின்னா அது வேறு விதமான நிகழ்வுகள் வந்துவிடும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு 3 நாளைக்கு முன்பு இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அப்படியே கொசுவர்த்தி சூழல் எடுத்து ஞாபகம் பண்ணி பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கிவன் அன் ஆஃபர் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அந்த ஆஃபரில் நீங்கள் ரஃபா பகுதிக்குள்ளே திரும்பி தாக்கல் நடத்துங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியான இந்த தாக்குதல், ஸோ அமெரிக்கா கொடுத்த ஆஃபரை ரஃபாவில் பயன்படுத்துகிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நெதன்யாகு அவர்களும் என்ன சொல்லியிருந்தார்னா, நேற்று தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்து, குறிப்பாக பணைய கைதிகளை இன்னும் விடுவிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கிறது, அதற்கான முயற்சிகள் நாங்கள் பெரிய அளவுக்கு எடுத்தோம், ஆனால் எதுவுமே பலனளிக்கலை, மீண்டும் எங்களுடைய ஆப்ரேஷனை நாங்கள் தொடங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம், ஹமாஸுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த நெருக்கடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் தாக்குதல்களை தொடங்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்துட்டாங்க. அப்போ மீண்டும் ரஃபா பகுதியில் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. 2 ஆப்ஷன் இஸ்ரேலுக்கு, ஒன்று ஈரானா இல்லை ரஃபாக்குள்ளையா அப்படின்னா ரஃபாக்குள்ளதான்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஏன்னா நேற்று ஹமாஸுடைய முக்கியமான தலைவர்கள் துருக்கிக்கு போயிருந்தார். துருக்கிக்கு போயிட்டு அங்கே ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. அப்புறம் துருக்கி பாராளுமன்றத்திலேருந்து பெரிய அளவுக்கு எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டது இஸ்ரேல் மீது. இதையெல்லாம் தாண்டி இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. யாருக்கு? துருக்கிக்கும் சேர்ந்து ஹமாஸுக்கும் சேர்த்து. ஸோ பார்க்கலாம் பொறுத்து இருந்தேன். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். அந்த வீடியோ பதிவில் ஒருத்தரை தூக்கி தோள் மேலே வச்சுருக்காங்கல்ல, அவர் தான் வந்து அபு ஷூஜா. இந்த அபு ஷூஜா வந்து கமாண்டர் ஒருத்தர் துல்லிய தாக்கல் நடத்தி நாங்கள் கொன்னுட்டோன்ற மாதிரி யார் இஸ்ரேல் தரப்பில் நேற்று கிளைம் பண்ணியிருந்தாங்க. அது கூட நான் உங்ககிட்ட காட்டியிருந்தேன். இந்த கிளைம் அவங்க மக்கள் மத்தியிலும் கூட பரவலாக பரவி இருந்தது. திடீர்னு அவர் பார்த்தோன்னா இன்னொரு ஒரு சோல்ஜர்ஸ் இருந்ததில் அந்த இறுதி ஊர்வலத்தில் அவர் கலந்துக்கிட்டதை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்கடா, இவர் வந்து இறந்ததாக சொல்லப்பட்டார், திடீர்னு பார்த்தா அவர் உயிரோடு வந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அங்கே மக்கள் தோள் மேலே தூக்கி வச்சு கொண்டாடின அந்த வீடியோ பதிவும் உங்கள் கண்மொழி நான் காட்ட விரும்புகிறேன். ஸோ இஸ்ரேல் நேற்று கிளைம் பண்ணது இன்று அது இல்லை, அவங்க இல்லை, அவங்க வேறு ஒன்று கிளைம் பண்ணியிருந்தாங்கன்ற மாதிரியான வீடியோ பதிவுகள் பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. அதை தாண்டி இஸ்ரேல் தரப்பில் வந்து எங்களுடைய இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் மீதே நீங்கள் பொருளாதார தடை கொண்டு வரீங்க அப்படின்னா நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றால் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது கடும் கண்டனம் இல்லாமல் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். நான் நேற்றும் சொல்லியிருந்தேன், இன்று மீண்டும் ஒரு தடவை இரண்டாவது முறையாக நெதன்யாகு தரப்பிலிருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த கண்டன குரல்களை எழுப்பியிருக்கிறாங்க, நாங்கள் இதை ஒற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஈராக் பகுதியில் இஸ்ரேல் தான் ஒரு 4-5 நிலைகள் மீது, ஈராக்கில் இருக்கக்கூடிய நிலைகள் மீது தாக்கல் நடத்தினாங்க. அந்த நிலைகளில் இஸ்ரேலுடைய கேட்டிப் ஹிஸ்புல்லா நிலைகள் மீதும் தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா என்னதான் நாங்கள் ஓடி வந்து நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை, அது இஸ்ரேல் தான் அப்படின்னு சொன்னால் கூட இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் யாரோ ஒன்று கிளைம் பண்ணிக்கோங்க, நாங்கள் இன்றைக்கி இதுக்கப்புறம் தாக்கல் நடத்த போகிறோம். ஒரு 2 மாதம் விட்டு பார்த்தோம், ஈராக்கில் இருக்கக்கூடிய நிலைகளை நீங்கள் காலி பண்ணவன்னு தெரியல. சரி டைமு கொடுத்தா ஈராக்கினுடைய முக்கியமான பிரைம் மினிஸ்டர் எங்கே வாஷிங்டன் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இது எல்லாம் பார்க்கும்போது நாங்கள் ஒரு விஷயம் தெளிவாயிட்டோம், இதுக்கப்புறம் உங்களுடைய நிலைகளை எப்படி வெளியேற்றணும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா 6 ராக்கெட் ஃபயர் பண்ணியிருக்காங்க அமெரிக்கானுடைய நிலைகள் மீது. ஏற்கனவே அமெரிக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, don't don't do hate don't அப்படின்னா நீங்கள் தொடக்கூடாது, மீறி தொட்டீங்க அப்படின்னா உங்களை காலி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் ஒன்று விட்டுருந்தாங்க. அந்த ஸ்பெஷல் ஆப்ரேஷனில் ஒரு சில தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல் அவ்வளோதான், பயந்துட்டாங்க குமார், பயந்துட்டாங்கன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ஒரு 2 மாதம் கேப் விட்டுங்க, நீங்கள் ஒன்றும் சரியில்லை, உங்களுடைய நிலைப்பாடு எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் இருக்குது, அதனால் மீண்டும் நாங்கள் தாக்கல் தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 6 ராக்கெட் ஏவி இருக்கிறாங்க. அமெரிக்கா தரப்பில் இடைமறித்து தாக்கல் நடத்திட்டேன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் இன்னும் முழுமையான சேதாரங்கள் எதுவும் வந்து அடையவில்லை. இது சுட சுட வந்த செய்திகள். சூடு ஆறிய பின்பு உங்களுக்கு இழப்புகள் ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா மாலை பதிவில் நான் உங்களுக்கு தெரிவித்து விடுகிறேன். சிரியானுடைய அதிபர் அசாத் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வெஸ்டர்ன் நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிரியா மீது இன்னும் கொஞ்சம் நெருக்கங்கள், அதாவது பொருளாதார தடைகள் எல்லாம் சேர்ந்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேபி இந்த ரெசிஸ்டன்ஸ் மீதியெல்லாம் தாக்கல் நடத்துகிறத பார்த்தா ஒன்று நேட்டோ படைகள் அப்படின்னா வெஸ்டர்ன் நாடு படைகளும் சிரியாவுக்குள்ளே நுழைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உயர்மட்ட குழுவை கூட்டி அந்த அப்படி நுழையும் பட்சத்தில் நம்ம எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம்ன்ற மாதிரியான மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கொலம்பியாவில் குறிப்பாக கொலம்பியா ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஜூஸுக்கு ஆதரவான ஃபஸ்ட்டு ஒரு போராட்டத்தை மேற்கொண்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஜூஸ் மக்கள், குறிப்பாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை, படிக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்லை, வெளியேறுங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டதாக அங்கே ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மக்கள் அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு வெளியில், அமெரிக்காவில் சொல்கிறேன், டென்ட்டு போட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணியிருக்காங்க. ரொம்ப கடுமையாக 2 நாள் போலீஸ் வந்து கடுமையாக எச்சரிக்கை கொடுக்குறாங்க, நாங்கள் கைது பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அதேமாரி அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஸோ இந்த போராட்டம் தொடர்ந்து அதிகரிக்கும் பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க இல்லையா, அவங்கள இமீடியட்டாக வெளியேறுங்க, இல்லை கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்பில் ஒரு வார்னிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் அமெரிக்கா வீட்டோ கொண்டு வரப்பட்டாலும் 6 நாடுகள் அதற்கு ஓட்டளிச்சிருக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு வேண்டிய நாடுகள். குறிப்பாக France, Japan, South Korea, Moldova, Slovenia, Ecuador. இந்த நாடுகள்லாம் ஆதரவாக வாக்களிச்சதுனால என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக சம்மன் அனுப்பியிருக்காங்க இஸ்ரேல் தரப்பிலிருந்து. என்ன காரணத்திற்காக நீங்கள் ஓட்டளித்தீர்கள், எதற்காக நீங்கள் ஓட்டளித்தீர்கள், வந்து எங்களுக்கு போதிய அளவுக்கான விளக்கங்களை கொடுங்கள் அப்படின்னு யார் தரப்பில், இஸ்ரேல் தரப்பில் கேட்டிருக்காங்க. சம்மன் அப்படின்னா அங்கே யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில் அவங்க ஓட்டு போட்டதுக்கு இங்கே சம்மன் அனுப்பி கேட்டிருக்காங்க. இது எது மாதிரியான பதில்கள் வரும்னு தெரியல. ஃப்ரான்ஸ் வந்து இன்றைக்கி உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. என்னென்னா ஜோர்டனுடைய நிலப்பரப்பில் பிரான்ஸினுடைய படைகளும் அங்கே இருக்குங்க. கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்றதும் இது எல்லாமே அவங்களும் அமெரிக்காவோட இணைந்து தான் இருக்கிறாங்க. ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தும் போது என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்கா மட்டும் தான் திருப்பி தாக்கல் நடத்துனாங்கன்னாங்க. ஆனால் நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன் நான், இல்லை இல்லை பிரான்ஸினுடைய படைகளும் தாக்கல் நடத்தினாங்க, பிரான்ஸுமே வந்து பதில் தாக்கல் நடத்தினாங்கன்னாங்க. இன்றைக்கி அவர் ஒத்துக்கிட்டார். என்னென்னா ஜோர்டன் வந்து கேட்டுக்கிட்டாங்களாம், எங்களுக்கு இது மாதிரி உதவி பண்ணுங்கள், ஈரான் வந்து தாக்கல் நடத்த போகிறாங்க இஸ்ரேல் மீது, சப்போஸ் ஒரு சில எங்கள் பகுதியில் விழுந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் சுட்டு வீழ்த்துறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா பரவாயில்லனாங்கன்னா அந்த ரெக்வஸ்ட் அடிப்படையில் நாங்கள் ஈரான்லேருந்து வரக்கூடிய ஆயுதங்களை சுட்டு வீழ்த்தணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஈரான் பார்த்துங்க, ரொம்ப டென்ஷன் ஆகிடாதீங்க, இப்போ பிரான்ஸுமே ஒத்துக்கிட்டாங்க, அதனால் உங்கள் டென்ஷனை காட்ட போகிறீங்களா இல்லை அமைதியாக விலக போகிறீங்களான்னு தெரியல. பட் பிரான்ஸ் வந்து வெளிப்படையாகவே ஆமாம் நாங்கள் சுட்டு வீழ்த்தணும், நாங்களும் தான் அதில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே பிரான்ஸில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாரிஸில் நேற்று ஒரு 3 ஆப்கானிஸ்தானில் அகதிகள் இங்கே உள்ளே வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள 3 பேர் இதை கைதியின் அடிப்படையில் ஏதோ பண்ணியிருக்காங்க. பட் மர்மமான முறையில் இறந்து போயிட்டாங்க போல். அந்த இறப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெரிய ஒரு போராட்டம். அந்த பிரான்ஸினுடைய டோட்டலாக அந்த பாரிஸினுடைய தெருவே வந்து கலவர பூமி ஆக்கிட்டாங்க. போகிற வர காரெல்லாம் அடிச்சு நொறுக்கிறது, இந்த பக்கம் நெருப்பு வைக்கிறது செய்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு அகதியை வந்து போலீஸ் ஒருத்தரை சுட்டதுனால தான் பெரிய ஒரு கலவர பூமியானது பிரான்ஸ். அதை அடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மீண்டும் இப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய எங்கள் அகதிகளாக உள்ளே வந்தாங்க இல்லையா, அவங்க பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. விக்டர் ஓர்பன் அவர்கள், ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ இருக்கக்கூடிய நிலைகள் குறிப்பாக யூரோப் யூனியன் பொறுத்த வரைக்கும் வாரை வந்து ரொம்ப வேண்டி விரும்புகிறாங்க, அப்படியே சும்மா ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப விரும்புகிறாங்க. நேட்டோ தன்னுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவரோட அறிக்கைகளும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈகராக இருக்கிறாங்க. ரஷ்யா கிட்ட வார் புரியுறது ரொம்ப ஈகராக இருக்கிறாங்க. ஸோ நம்ம நெருப்புடன் விளையாடுறோம்ன்றது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போதைய தலைமைக்கு இந்த வார் தேவையில்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் யூரோப் யூனியன் ரொம்ப ரொம்ப விரும்புகிறாங்க. இந்த நிலைமை தற்போது இருக்கக்கூடிய உதவிகள் மீதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு வாருக்கான தொடக்கமாக வேர்ல்டு வாருக்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அலெக்சி நாவல்னி அவங்களோட ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க என்ன இவங்களுக்கு ஓரளவுக்கு விஷயம் தெரியும் அவங்களுக்கு. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, புடின் அவர்கள் நேராக யூரோப் யூனியனுக்குள்ளேயே வந்து தாக்கல் நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதை தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் போய் எட்டி பார்க்கும்போது திடீர்னு பேசும்போது கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உறுதியாக தெரியுது, புடின் அவர்கள் அடுத்து நேராக யூரோப்பியனுக்குள்ளே தான் தாக்கல் நடத்த போகிறாங்க, கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க அப்படின்னு அதிர்ச்சிகரமான அறிவிப்பு அவங்க அதிர்ச்சியாக சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எங்களை விமர்சனம் பண்ணாங்க, அமெரிக்கா வந்து உதவிகள் செய்யலை அப்படின்னோடனே ஆப்கானிஸ்தான் மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இன்க்ளூடிங் நீ கூட சொன்னேன். யார் நீ அப்படின்னா என்னை சொன்னார், என்ன நானும் தான் சொன்னேன். ஆப்கானிஸ்தான் மாதிரி உக்ரைனை விட்டுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்களா, அது மாதிரி நீங்கள் கூட சொன்னீங்கன்ற மாதிரி அந்த விமர்சனங்கள் நானும் டேரெக்டாக எடுத்துக்கிறேன். ஆனால் அமெரிக்கா பொய்யாக்கியதை பற்றியா பொய்யாக்கியது உடனடியாக ரிலீஸ் பண்ணி நாங்கள் ஆப்கானிஸ்தான் மாதிரி எங்களை கைவிட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்கன்னு இருக்காங்க. இதில் ஒருத்தர் வந்து ஒரு கேள்விகளும் எங்ககிட்ட கேட்டிருந்தார், பேர் சக்தின்னு நினைக்கிறேன். எதனால் அமெரிக்கா வந்து ட்ரபிள் இருக்கிறது, ஏன் அந்த ஃபண்டு கொடுத்ததுனால என்ன ப்ராப்ளம், என்ன நெருக்கடிகள் வரும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அமெரிக்காவுக்கான நெருக்கடிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் இந்த ஃபண்டு அவங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னா, சப்போஸ் ரஷ்யாவுடைய கை ஓங்கிச்சு அப்படின்னா, இன்று கூட ரஷ்யா தரப்பில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் கிட்டத்தட்ட 60 நாடுகள் பக்கம் எங்ககிட்ட விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்கன்னு இருக்காங்க. நாளை அமெரிக்கா தான் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. சவுதி அரேபியாவை காப்பாற்றுறது, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் நாங்கள் காப்பாற்றுறோன்ற பேரில் உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போவே அரசல் புரசலாக டாலரை கேன்சல் பண்ணிவிட்டு அந்தந்த நாணயத்தில் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளை ரஷ்யாவுடைய கை முழுமையாக ஓங்கி விட்டதென்றால் உக்ரைனுடைய சம்பவத்தில், அப்புறம் ஒட்டுமொத்த யூரோப் யூனியனும் வந்து இனி அமெரிக்கா தேவையில்லைன்ற பட்சத்தில் விலகும் பட்சத்தில் அமெரிக்கா டாலரை சரிய உண்ட ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் பேசி உட்காந்து ஜான்சன் அவர்களை, ஸ்பீக்கர் அவர்கள் ஜான்சன் அவர்களை கன்வின்ஸ் பண்ணி, நீங்கள் நாளைக்கு ஆட்சிக்கே வந்தாலும் உங்களுடைய பிரச்சனை வேறு விதமாக மாறிவிடும், நீங்கள் ஒற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை, நம்ம உக்ரைனை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது நடந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சீரழிவுகள், ஏன்னா அதை நம்பி தான் கடன் வந்து ட்ரில்லியன் கணக்கில் வாங்கி வச்சுருக்கோம். 33லேருந்து 34 ட்ரில்லியன் மேலே வந்து கடனை வாங்கி வச்சுருக்கோம். இந்த கடன்லாம் திடீர்னு அப்படி டோட்டலாக மாறிச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக காலியாயிரும். சீனா வேறு ஒரு பக்கம் காத்துட்ருக்கு. இந்த சூழ்நிலையினால் நம்ம உக்ரைனை கைவிடக்கூடாது. நம்மளை நம்பி இருக்கக்கூடிய யூரோப் யூனியனும் சரி, மற்ற எந்த நாடுகளும் நீ நம்மளை நம்பி பின்னாடி வராது, யாருமே வரமாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுடைய நயவஞ்சகத்தனத்தை புரிந்து கொள்வோம்ன்ற மாதிரி ஒதுங்கிட்டாங்கன்னா இன்னும் அந்த கிரெடிபிலிட்டி ஓவராக போயிடும். அந்த கிரெடிபிலிட்டியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா உக்ரைன் ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஜெலன்ஸ்கி வந்து சத்தியம் பண்ணி சொல்லிட்டார், உக்ரைன் will win, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் ஜெயித்தே தீருவோம் என்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
இன்னும் ஒரு சில ஒரு வரி செய்திகளை சொல்லி இந்த வீடியோ பதிவை நிறைவு செஞ்சுக்கலாம். சீனானுடைய ஸ்டூடெண்ட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, சுவிட்சர்லாந்தில் போய் படிச்சிருக்கிறார். படித்த ஆள் என்ன பண்ணியிருக்கிறாரு, F-35 fighter jet பொறுத்த வரைக்கும் சும்மா அப்படி இறக்குறது இது மாதிரி வந்து ஒரு லாங் ட்ரில் எக்ஸசைஸ் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அங்கே போனாலும் இப்படி எட்டி பார்த்துருக்கிறார். காம என்ன நடக்குதுங்க அப்படின்னு எட்டி பார்க்கும்போது சுவிஸ் போலீஸ் வந்து கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சவங்க, வாங்க சீனா ஸ்டூடெண்ட் தான் நீ, நீங்கள் என்ன அங்கே எட்டி பார்க்குற, பிடிச்சி போய் உள்ளே போடு, ஸ்பை வேலை பார்க்குறியா அப்படின்னு பிடிச்சி போய் உள்ளே போட்டாங்க. அதான் இப்போது நிலைமைக்கு சீனாக்காரங்க யூரோப் யூனியனும் சரி அமெரிக்காலும் சரி இப்படி இப்படி எங்கேயாவது வேடிக்கை பார்த்தீங்கன்னா கூட ஸ்பை ஆகிடுவீங்க. உஷாராக இருந்துக்கோங்க. போனையா கண்ணை மூடிட்டு அப்படியே கீழே குமிஞ்சு தலை நிமிரக்கூடாது. அப்படியே போயிட்டு படிச்சுட்டு அப்படியே வந்து ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு அழுக்காமல் குழுங்காமல் போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா முடிச்சிடுவீங்க. அவங்க மட்டும் இல்லை, ரஷ்யா ஸ்டூடெண்ட்டுக்கு சேர்த்தி தான் சொல்கிறேன். இன்னும் எந்தெந்த நாடுகள் டார்கெட் இருக்கிறாங்களோ எல்லா நாடுகளுக்கும் இந்த பிரச்சனை தான் இருக்கும். இனி ஸ்பை என்ற வேலையில் நிறையா இது மாதிரியான கைதுகள் நடக்கும்னு சொல்லப்படுகிறது. முகமது முய்சு அவர்கள், குறிப்பாக மால்தீவ்ஸினுடைய முகமது முய்சு அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான வெற்றிகளை பெற்றுள்ளார். இதற்கு முன்னாடி கூட கொஞ்சம் கூட்டணி ஆட்சியோட பெரிய கொஞ்சம் இருந்தார், பெரிய ப்ராப்ளம் வந்தது, அவர் பதவி விலக வேண்டும் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ நடத்தப்பட்ட தேர்தலில் டோட்டலாக 93 தொகுதிகள் நடந்தது. 93 தொகுதியில் 64 பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றிட்டார். சீனா ஆதரவு கட்சி அப்படின்னு போட்டாங்க. சீனா ஆதரவு கட்சியான முகமது மொய்சு அவர்கள் வந்து 64 இடங்களும் ஆப்போசிட் வந்து 14 இடங்களும் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. மிகப்பெரிய ஒரு மகத்தான வெற்றி. இந்த வெற்றிக்கான காரணம் இன்னொரு ஆங்கிளில் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா எதிர்ப்பு நிலைப்பாடு. இந்தியா எதிர்ப்பு நிலைப்பாடு அப்படின்னா இஸ்லாமியர்கள் ஓரளவுக்கு ஓட்டு வங்கியாக கருதப்பட்டு அங்கே பெருசாக ஓட்டு போட்டிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் பெருசாக இம்பேக்ட் வரல. முகமது மொய்சு அவர்கள் ஓட்டெடுப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு பெரிய அளவுக்கு சுமத்தப்பட்டது. 6300 கோடிக்கு மேலே அவர், அவங்க ஒய்ஃபு, அவங்க பையன், அவங்க மாமா, மச்சனம் பேரில் எல்லாம் பெரிய அளவுக்கு நிதிகளை வாங்கி அந்த நிதிகளை வாங்கியிருக்காருன்னு எல்லாமே ப்ரூஃப் ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் இதை விசாரணை மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே எப்படி ஒவ்வொரு டைமும் ஆடிட்டிங் ரிப்போர்ட் மாதிரி கொடுப்பாங்கல்ல, இந்தியாவில் வந்து அடிக்கடி ரிப்போர்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே ரிப்போர்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது வெளிப்படையாகவே ஒரு லஞ்சம் வாங்கியிருக்கிறார் சீனா நிறுவனங்களும் இருந்து அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் கொடுத்தாங்க. பட் அந்த குற்றச்சாட்டு என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதையே ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே பண்ணியிருந்தாங்கன்னா அதனுடைய தாக்கம் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இன்னொரு ஆங்கிள் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் என்ன, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றதான் தெரியல. பட் இருந்தாலும் இந்தியா தரப்பிலிருந்து ஒரு சில ஏற்றுமதிகள் முடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. வெங்காயம் போன்ற பெரிய அளவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. முகமது மொய்சு அவர்கள் அதுக்கு நன்றி தெரிவிச்சிருந்தார். இதற்கு முன்னாடி கூட்டணி கட்சிகளோடு இருந்ததுனால வேற வழி இல்லை, அரவணைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்பொழுது அறுதி பெரும்பான்மை இருக்கிறனால முழு சீனா பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் நேற்று அறுதி பெரும்பான்மை வந்த உடனே இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதிகளையும் உடனடியாக தடை செய்யப்பட்டார். ஒட்டுமொத்தமாக தடை விதிச்சிட்டோம், அவங்கக்கிட்ட இதுமாதிரி ஏற்றுமதியும் கிடையாது இறக்குமதி கிடையாது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஜிடிபியோட ப்ரிடிக்ஷன் ஓவராலாக எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 2024 அமெரிக்கா 28.78 ட்ரில்லியன், அதே 2028 32.3 ட்ரில்லியனும் 2075 51.5 ட்ரில்லியன் வளரும்னு சொல்லியிருக்காங்க. சீனா இப்போ 18.53 ட்ரில்லியன் இருக்குது 24இல், 28இல் 27 வருது, 75இல் 57 ட்ரில்லியன் வரும்னு சொல்கிறாங்க. இந்தியா இப்போ நம்ம 3.94 ட்ரில்லியன் சொல்கிறோம். அதில் 2028 5.5 ட்ரில்லியன், 2075 ஆல்மோஸ்ட் நம்ம அமெரிக்காவை நெருங்கிடுவோம். கிட்டத்தட்ட சீனா ஃபஸ்ட்டு வந்துடும், இந்தியா செகண்ட் வந்துடும்னுவாங்க. அது வரைக்கும் அமெரிக்கா விட மாட்டாங்க, காலி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அவங்களோட திட்டமே வேறு. ஆனால் ப்ரிடிக்ஷனில் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வளருன்ட்டு. யூகே எல்லாம் 7.6 ட்ரில்லியன் தான் அதிகபட்சம் 2075. அப்போ நம்மளுக்கும் மற்ற நாடுகளுக்கும் பெரிய அளவுக்கு கேப் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய வளர்ச்சி இந்த மூன்று நாடுகள் சீனா, யூஎஸ், இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி வரும் 2075க்குள்ளார அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யா 6.9 ட்ரில்லியன், அதே போல் சவுதி அரேபியா 6.1 ட்ரில்லியன் அளவுக்கு வளரும் 2075ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரெடிக்ஷனில் இந்தியா பெரிய அளவுக்கான வளர்ந்த நாடுகளில் இந்த லிஸ்ட்டில் சேர்த்திருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.